ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இதோ அந்த நல்ல ஒரு புதிய மாதம், இந்த வருடத்தினுடைய கடைசி மாதம், பண்டிகையின் மாதம். இந்த மாதத்திலேயும் ஆண்டவராகிய தேவன் நமக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்றார். ஆண்டவர் அழகாய் இந்த வார்த்தையிலே சொல்லுகிறார், இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி. எந்த சூழ்நிலையில இந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்றால், சாலமோன் தேவனுடைய ஆலயத்தை கட்டத் தொடங்கி அந்த ஆலயத்தை கட்டி கொண்டிருக்கும் போது கர்த்தர் இந்த வார்த்தையை சாலமோனோடு கூட பேசுகிறார். சாலமோனுக்கு ஆண்டவர் பேசும்போது இந்த வார்த்தையை சொல்லுகிறார். சூழ்நிலை என்ன அப்படின்னா, ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையின்படியாகவே சாலமோன் தேவனுடைய ஆலயத்தை கட்டி கொண்டிருக்கிறார். அவர் சொன்ன அந்த பொருட்களை எல்லாம் வைத்து அழகாய் தேவனுடைய ஆலயத்தை கட்டி வருகிறார். அந்த ஆலயத்தை கட்டி வருகிற நேரத்திலே ஆண்டவராகிய தேவன் சாலமோனுக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். என்ன சொல்கிறார்? இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே நான் வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆலயம் எதற்காக என்றால் தேவன் வாசம் பண்ணுவதற்காக. இந்த வார்த்தையை இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார். இந்த மாதத்திலே, இந்த டிசம்பர் மாதத்திலே நான் உங்களோடு கூட வாசம் பண்ணுவேன். நான் உங்களோடு கூட வாசம் பண்ணி இந்த மாதத்திலே நான் உங்களை கைவிடாது இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஏராளமான கேள்விகளோடு கூட, ஏராளமான எதிர்பார்ப்புகளோடு கூட, ஏராளமான இருதயத்தினுடைய எண்ணங்களோடு கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த டிசம்பர் மாதத்திலே உங்களோடு கூட அவர் வாசம் பண்ண போகிறார். தேவனுடைய ஆலயத்திலே அன்றைக்கு கட்டின சாலமோன் கட்டின தேவ ஆலயத்திலே ஆண்டவர் எப்படி பிரத்யட்சமாய் இறங்கி ஆசாரியர்களோடு கூட பேசினாரோ, பிரத்யட்சமாய் இறங்கி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிரியை செய்தாரோ, அதே போல இந்த மாதத்திலே தேவன் நம்மோடு கூட கிரியை செய்கிற மாதமாய் இருக்கும். சர்வ வல்லவராகிய இயேசு கிறிஸ்து நம் மத்தியில வாசம் பண்ணி அவர் கிரியை செய்கிற ஒரு மாதமாய் இருக்கும். அவர் கைவிடவே மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். சோர்ந்து போக வேண்டாம். எந்த கேள்விகள் இருந்தாலும் எடுத்து போடுங்க. ஏசப்பா உங்களோடு கூட இருந்து உங்களை கைவிடாதபடிக்கு இந்த மாதத்துல நடத்துவார்னா, எப்படிப்பட்ட ஒரு உயர்வுல உங்களை நடத்துவாரோ, எப்படிப்பட்ட ஒரு மேன்மையில உங்களை நடத்துவாரோ, நிச்சயமாய் அதில் நடத்துவார். உங்கள் ஒவ்வொருவருக்கென்றும் எழுதப்பட்ட தரிசனங்கள் உண்டு. உங்கள் ஒவ்வொருவருக்கும் எழுதப்பட்டதான திட்டங்கள் உண்டு. இந்த மாதத்தை குறித்து இந்த மாதத்தில் நிச்சயமாகவே அவர் உங்களோடு கூட நம்மோடு கூட இருந்து அவர் கைவிடாதபடிக்கு நம்மை ஒரு பெரிய ஜெயத்தில் நடத்துவார். ஜெபிப்போமா? சர்வ வல்லவரே, இயேசுவின் நாமத்தினால நாங்கள் உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். இஸ்ரவேல் புத்திரர்களோடு கூட வாசம் பண்ணின தேவன் இஸ்ரவேலர்களை கைவிட மாட்டேன் என்று சொல்லி வாக்கு பண்ணி சாலமோன் கட்டின தேவனுடைய ஆலயத்திலே நீர் பிரத்யட்சமாய் ஆண்டவரே ஆசாரியர்கள் பணி செய்ய முடியாதபடிக்கு உம்முடைய மகிமை எப்படி அந்த ஆலயத்தை நிரப்பி இருந்ததோ அதை போல இன்றைக்கு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் உம்முடைய மகிமை நிரம்பி இருப்பதாக ராஜா. சாலமோன் கட்டின தேவாலயத்தை நிரப்பின மகிமை இன்றைக்கு தேவாலயமாய் இருக்கிற ஒவ்வொருவரையும் நிரப்பி இருக்கட்டும் சொல்லி ஜெபிக்கிற ஆண்டவரே, ஆசாரியர்கள் பணி செய்ய முடியாதபடிக்கு அந்த மகிமை நிரப்பி இருந்ததே, அப்படியா இந்த மகிமை ஒவ்வொருவரையும் நிரப்பி இருக்கட்டும் ஆண்டவரே. எப்படிப்பட்ட ஆண்டவரே மகிமை ஆண்டவரே அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திலேயும் பரிசுத்த ஸ்தலத்திலேயும் பிரகாரங்களிலேயும் கிரியை செய்ததோ அதே போல இன்றைக்கு ஒவ்வொருவர் மேலேயும் கிரியை செய்யுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் இந்த ஆசீர்வாதங்களை காணட்டும். நீர் அப்படி செய்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். இந்த மாதத்துல நிச்சயமாகவே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதை நம்ம அனுபவிக்க போகிறோம். God bless you. God bless you.